முதன் முதலில் உயிரினங்கள் எங்கே தோன்றியது, எந்த விதமான உயிரினங்கள் என்று ஆராயும் பொழுது, உயிரினங்கள் காட்டில் இருந்துதான் உயிரினங்கள் தோன்றியது என்ற ஒரு கூற்றும் இருக்கிறது. காடு என்றாலே அங்கே மரங்கள்தான். முதன் முதலில் இந்த பூமியில் எது வந்தது என்றால் நிலம் இருந்தது, நீர் இருந்தது, பிறகுதான் மலைகள் எல்லாம் வந்தன. நிலத்தில்தான் தாவரங்கள் தோன்றியன. நீரிலே அமீபா போன்ற சிங்கிள் செல் உயிரினங்கள் தோன்றியது. இப்படித்தான் நாம் படித்திருக்கிறோம். இந்த காடுகளில் வாழக்கூடிய தாவரங்கள் பரிணாம வளர்ச்சி அடைந்து ஒரு மனிதனாக மாற முடியுமா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. அடுத்தபடியாக கடலில் தோன்றுகின்ற, அதாவது தண்ணீர், கடல் தண்ணீர், அங்கே தோன்றுகின்ற உயிரினங்கள் பரிணாம வளர்ச்சி அடைந்து கடைசியாக மனிதனாக வருகிறான் என்ற ஒரு கூற்றும் இருக்கிறது. இது எது சரி எது தவறு என்பதில் பலருக்கும் சந்தேகங்கள் இருக்கிறது. ஏனென்றால் இதெல்லாம் ஒரு கணிப்பு தான். முதன் முதலில் பூமி எங்கிருந்து வந்தது, சூரியன் எங்கிருந்து வந்தது, சூரியனை சுற்றி இருக்கக்கூடிய கிரகங்கள் எது எது, எங்கே இருக்கின்றன, எப்படி வந்தன, இந்த சூரிய மண்டலம் எங்கே இருக்கிறது, எப்படி வந்தது, இப்படியெல்லாம் கேள்விகள் ஒவ்வொருத்தர் மனதிலும் இருக்கும். அது இருக்க வேண்டும். ஏனென்றால் அவர்கள் சிந்திக்கிறார்கள், சித்தர்கள் போல. அப்படி இருக்கும்போது நாம் எதை சரி என்று எடுத்துக்கொள்வது அல்லது எது இது தவறு என்று சொல்வது?
பலர் ஒன்றாக கூடி விவாதித்து ஒரு முடிவுக்கு வருகிறார்களே, அவர்கள்தான் விஞ்ஞானிகள். விஞ்ஞானிகள் சொல்வதை பொதுவாக ஏற்றுக்கொள்ளலாம். சில நேரத்தில் தவறாகவும் இருக்கலாம், இருக்கவும் செய்கிறது. ஆனால் பெரும்பான்மையாக யார் சொல்வதை தான் எல்லோரும் எடுத்துக்கொள்கிறார்கள். அப்படித்தான் விஞ்ஞானம் வளர்கிறது, வளர்ந்து கொண்டே இருக்கிறது. அது நிற்பதில்லை. ஒரு 1000 வருடங்களுக்கு முன்பு என்ன இருந்தது, தற்பொழுது 2024 என்ன இருக்கிறது, என்னென்ன மாற்றங்கள் நிகழ்ந்துள்ளது என்பதை பார்த்தால் மனிதன் மனிதனாகத்தான் இருக்கிறான், விலங்குகள் விலங்குகளாகவே இருக்கிறது, தாவரங்கள் தாவரங்களாகவே இருக்கிறது, தாவர இனங்கள். சில புதிய உயிரினங்களும் நம் கண்ணுக்கு தெரிய வருகிறது. அதையும் நாம் தெரிந்து கொள்ள அவசியம் வேண்டும், அவசியமாக இருக்கிறது. இப்படி விஞ்ஞான வளர்ச்சி தான் இன்று நாம் பயன்படுத்தக்கூடிய அளவிற்கு மாறியுள்ளது. மண் மண்ணாகத்தான் இருக்கிறது, வானம் வானமாகத்தான் இருக்கிறது, எல்லா கோள்களும் இருக்கிறது. ஆனால் வளர்ச்சி என்பது இந்த விஞ்ஞானத்தின் மூலம்தான் நாம் தெரிந்து கொள்கிறோம். ஒரு 50 வருடங்களுக்கு முன்பு இந்த கைபேசி இல்லை, அந்த மென்பொருள் தெரியாது. இன்று அந்த விஞ்ஞான வளர்ச்சியினால் நம் கையிலே ஒரு கைபேசி இருக்கிறது. அதை பதிவு செய்ய முடிகிறது, அதை மற்றவர்களுக்கு பரப்பவும் செய்ய முடிகிறது, பரப்ப முடிகிறது. இப்படித்தான் விஞ்ஞானங்கள் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. மற்றதெல்லாம் மாற்றங்கள் இருந்தாலும் அது நம் கண்ணுக்கு தெரிவதில்லை, அதுவும் உண்மைதான். எனவே விஞ்ஞான வளர்ச்சியும் மனிதர்களுடைய நம்பிக்கைகளும் அறிவாற்றலும் எப்படியெல்லாம் பரிணமித்துள்ளது என்பதை நாம் கண்கூடாக பார்க்க முடிகிறது. அதுவே.